Hi friends, this is Smash Laptops.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
வீட்டில் வைஃபை ரேஞ்ச் கம்மியாக கிடைக்குதா? ரூம்குள்ள போனோடனே வைஃபை சிக்னலே கிடைக்கலையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஐட்டம்ஸ் தான் வைஃபை எக்ஸ்டெண்டர்ஸ். இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் வைஃபை எக்ஸ்டெண்டர்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வைஃபை இருக்கு இல்லையா, அதோட ரேஞ்ச் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா அதோட மீட்டர்ஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ற டிவைசஸ் தான் இதெல்லாம். இதுல ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு வெரைட்டி இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேசிக் 2.5 gigahertz single band உள்ள ஒரு ரவுட்டரை பத்தி பார்க்கலாம். இது ஒரு டிபி லிங்கோட பிராண்டு, மாடல் நம்பர் WR850N. இது ஒரு சிங்கிள் மோட் உள்ள ஒரு ஆண்டனா ஒர்க் ஆகும். இந்த மாடலை நீங்க ஒயர்லெஸ்ஸாவும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒயர்டாவும் எக்ஸஸ் பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பாயிண்டாவும் வச்சிருக்கலாம். சிங்கிள் பேண்ட் ரவுட்டர். இதோட வைஃபை ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 2.5 gigahertz range. So இது 100 மீட்டர்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். இதோட ஸ்பீட் கெப்பாசிட்டி 300 Mbps வரைக்கும் கவர் ஆகும். ஒரு டியூல் பேண்ட் ரவுட்டர். இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 2.5 ஜிகாஹெர்ட்ஸ்லயும் எடுக்கும், 5 ஜிகாஹெர்ட்ஸ்லயும் எடுக்கும். ஸோ 2.5ல 100 மீட்டர்ஸ் கவர் ஆகும், 5 ஜிகாஹெர்ட்ஸ்ல 30 மீட்டர்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். 5 ஜிகாஹெர்ட்ஸ்ல உங்களுக்கு ஃபாஸ்ட் வந்து நீங்க போட்டிருக்க பிளான் 40 எம்பிபிஎஸ்னா 40 எம்பிபிஎஸ் பிளானும் உங்களுக்கு அப்படியே டைரக்டா கிடைச்சிரும். உங்களுக்கு 2.5 ஜிகாஹெர்ட்ஸ்னா ரேஞ்சில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட ஸ்பீடு ட்ராப் ஆகும். ஸோ இப்போ இது ரெண்டுமே ஒரு எக்ஸ்டெண்டர் தான். இப்போ ஒரு சின்ன கம்பெனி மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே ஒயர்ட் பேஸில் வேணும் அப்படின்னா உங்கள் மெயின் ரவுட்டரில் இருந்து இதில் ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டு இதுல இருந்து அப் டு 4 சிஸ்டம்ஸ்க்கு வரைக்கும் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரவுட்டிங் வேணும்னா மட்டும்தான் நீங்கள் இதை எடுத்துக்க போறீங்க. இல்லைன்னா இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போற ஈத்தர்நெட் ஸ்விட்ச்.